ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தில் நாம் எல்லாரும் இறை வார்த்தையை கேட்டு உள்ளம் தொடப்பட்டு மனம் மாற அழைக்கப்படுகிறோம். அருமையான பகுதிகள் ஒவ்வொரு நாளைக்கும் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு பாருங்கள், வாசிக்கப்படுகின்ற இறைவார்த்தையின் நோக்கம் இதுதான். நம் ஆண்டவரை நாம் எல்லாரும் மனமாற ஏற்றுக்கொண்டு அவரை போல மாற வேண்டும் என்பது. ஆண்டவர் இயேசு விவாதத்தினோட அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறார், எத்தனையோ சாட்சிகள் என்னை பற்றி, ஏன் என்னை ஏற்க மறுக்கின்றீர்கள் என்று கேட்கிறார். முதலாவதாக இன்றைக்கு திருமுழுக்கு யோவானுடைய சாட்சியத்தை பற்றி சொல்லுகிறார். நமக்கு தெரியும், மிக திட்டவட்டமாக அவர் சொன்னார், நான் மெஸ்ஸியா அல்ல, நான் ஒளி அல்ல, நான் மணமகன் அல்ல, எனக்கு பின் வருகிறார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கவும் நான் தகுதியற்றவன், நான் அவரை சுட்டிக்காட்ட வந்திருக்கிறேன், மணமகனுடைய நண்பன் நான், மணமகளோடு நான் ஓடிவிடக்கூடாது, எல்லா மக்களும் ஆண்டவருக்கு சொந்தம். யோவானுடைய சாட்சியத்தை ஏற்க மறுக்கின்றீர்களே. இரண்டாவது சொல்லுகிறார், தந்தை என்னை அனுப்பினார், அவர் பெயரால் வல்ல செயல்களை செய்கிறேன், அதை பார்க்கிறீர்கள், எத்தனை புதுமைகள், அருங்குறிகள். என்னை நம்பாவிட்டாலும் நான் செய்வதை வைத்து நீங்கள் நம்ப அழைக்கப்படுகிறீர்களே. ஆண்டவர் கெஞ்சி கேட்கிறார், இந்த தவக்காலத்திலே உங்களையும் என்னையும் என்னை நம்ப மாட்டாயா? எத்தனை அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்ந்துள்ளன, எத்தனையோ பேருடைய வாழ்விலே நிகழ்ந்துள்ளன, இந்த உலகத்திலே நிகழ்ந்துள்ளன, என்னை நம்ப மாட்டாயா? இரண்டாவது கேள்வி ஆண்டவர் கேட்பது, என் செயல்கள் எனக்கு சான்று பகர்கின்றன என்று. மூன்றாவது ஆண்டவர் சொல்லுகிறார், கடவுளுடைய வார்த்தை என்னை பற்றி தானே சொல்லுகிறது, அதையும் கூட நம்ப மாட்டேன் என்கிறீர்களே. பாருங்கள், ஆண்டவர் எவ்வாறு மீண்டுமாக கெஞ்சி கேட்கிறார். இறை வார்த்தையை வாசித்தால் நிச்சயமாக என்னை ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும் என்று சொல்லுகிறார்.
நான்காவதாக ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், மோசே மோசே என்று பெருமை பாராட்டுகின்றீர்கள், அந்த மோசேயும் என்னை பற்றி தானே சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கிறோம், மோசே பரிந்து பேசினார் என்று. என்னை பற்றி இத்தனை சாட்சிகள் இருந்த பிறகும் நம்பாவிட்டால் மோசே உங்களுக்கு எதிராக பேசுவார் என்று சொல்கிறார். திருமுழுக்கு யோவான், மோசே, இறை வார்த்தை, ஆண்டவருடைய செயல்கள் இன்றைக்கு மீண்டுமாக நம்மை பார்த்து கேட்கிறார், நம்ப மாட்டோமா? இதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. பாருங்கள், ஆண்டவரை நம்பி ஆண்டவரை பற்றி கொண்டு அவர் வழியில் நடக்க சிறப்பாக அழைப்பு விடுக்கின்ற காலம்தான் இந்த தவக்காலம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த ஆண்டவர் இரக்கம் மிகுந்தவர், நல்லவர், வல்லவர். எல்லாரும் அவரை அணுக வேண்டும், மற்றவர்கள் அவரை அணுக வேண்டும், அவரை பற்றி கொள்ள வேண்டும் என்று நாம் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். அந்த இரக்கமுள்ள ஆண்டவர் ஒரு விதத்திலே மக்களுக்கு பாடம் புகட்ட அவர்களை தண்டிக்க வேண்டும் என்கிறார். அப்படித்தான் இன்றைய முதல் வாசகம் தொடங்குகிறது. சீனாய் மலையிலே மோசே இருக்கிறார். இறங்கி போ, உன்னுடைய மக்கள் செய்வதை பார், பொன்னால் கன்றுக்குட்டியை செய்து விட்டார்கள், அந்த கன்றுக்குட்டி தான் அவர்களை வழிநடத்தது வந்தது என்று வேறு அறிக்கையிடுகிறார்கள். நீ போ, இவர்களை அழித்து விடுவேன், என் சினம் பற்றி எரிகிறது. மோசே சொல்லுகிறார், என்னுடைய மக்களா? உம்முடைய மக்கள் இல்லையா? எகிப்திலிருந்து செங்கடலை கடந்து நீர்தானே அவர்களை வழிநடத்தி வந்தீர் இது நாள் வரை. ஆண்டவரே, அவர்கள் மீது இரக்கமாயிரும். மோசே கெஞ்சி மன்றாடுகிறார் இரக்கத்தின் ஆண்டவரிடம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மக்களை நான் அழிக்கத்தான் போகிறேன். மோசே இன்னும் ஒரு ஆர்கியூமெண்ட், ஆண்டவரே நீர் இப்படி அழித்து விட்டால் எகிப்தியர் உன்னை கேலி செய்வார்களே, வஞ்சகமாக இந்த மக்களை கூட்டிச் சென்று பாலை நிலத்திலே கொன்றழித்தாரே அவர்கள் கடவுள் என்று பேசிக்கொள்வார்களே, அது பரவாயில்லையா? அழிக்க வேண்டாம் ஆண்டவரே. தொடர்ந்து மோசே சொல்லுகிறார், இந்த மக்களுடைய முன்னோர்கள் அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இவர்கள் மீதெல்லாம் நீர் பாசம் வைத்திருந்தீரே, அவர்களை பார்த்தாவது இவர்களை மன்னிக்க கூடாதா?
மீண்டும் கடவுள் சொல்லுகிறார், இவர்களை அழித்து விடுகிறேன், உன் வழியாய் ஒரு பெரிய இனத்தை உருவாக்குவேன். கடவுள் சொல்வது. உடனே மோசே என்ன சொல்றார்? இவர்களை அழித்தால் என்னையும் அழித்துவிடும், வாழ்வின் நூலிலிருந்து என் பெயரை அழித்துவிடும் என்ற அளவுக்கு பரிந்து பேசுகிறார் பாருங்கள் மோசே. பிரியமானவர்களே, இந்த தவ காலத்துல மோசேயை பின்பற்றி நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய இளைஞர்களுக்காக மனம் மாற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்ற அத்தனை பேருக்காக மோசேவை போல கெஞ்சி மனமுருகி மன்றாடும் போது ஆண்டவர் இங்கே மன்னிக்கிறார் பாரு. தாம் செய்ய நினைத்திருந்ததை ஆண்டவர் செய்யாமல் விட்டார் என்று பார்க்கிறோம் பாருங்கள். இரக்கம் நிறைந்த இறைவன். இன்றைக்கு எல்லாரும் பரிந்து பேச வேண்டும், நமக்காக வேண்ட வேண்டும், நம்மை சார்ந்தவர்களுக்காக வேண்ட வேண்டும். ஆண்டவர் நிச்சயம் அற்புதங்களை செய்வார். தொடக்க நூலில் 18ஆம் அதிகாரத்தில் அபிரகாமை பற்றி நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, கெட்டவர்களோடு நீதிமான்களையும் அழித்துவிடப் போகிறீரா? என்னுடைய உறவினர் லோத், அவருடைய குடும்பம் அழிந்து போய்விடுமா? ஒரு 50 நல்லவர்கள் இருந்தால் நீர் அந்த சோதோமை அழித்து விடுவீரா? ஆண்டவர் சொல்லுகிறார், அழிக்க மாட்டேன். எவ்வளவு கெஞ்சி கேட்கிறார் பாருங்க. 10 பேர் குறைஞ்சு 40 பேர் இருந்தா ஆண்டவர் சொல்லுகிறார், அழிக்க மாட்டேன். ஆண்டவரே மன்னிச்சிங்க, ரொம்ப கேட்கிறேன், உங்க பொறுமையை சோதிக்கிறேன், மண்ணில் விழுந்து மன்றாடுகிறேன் ஆண்டவரே. 30 பேர் இருந்தா அழிக்க மாட்டேன், 20 பேர் இருந்தா அழிக்க மாட்டேன், 10 பேர் இருந்தா அழிக்க மாட்டேன். முதல்ல 50ல இருந்து அஞ்சு அஞ்சா குறைச்சார் 2 தடவை. 45 பேர் 40 பேர்னு குறைச்சார். பிறகு 10 10 குறைச்சார், 40 பேர், 30 பேர், 20 பேர், 10 பேர். பரிந்து பேசி ஜெபிக்கின்ற கூட்டமாக நாம் எல்லாரும் மாற வேண்டும். ஜெபியுங்கள். மோனிகம்மா ஜெபித்தார்கள், மகன் அகுஸ்தினருக்காக ஜெபித்தார்கள், ஜெபம் கேட்கப்பட்டது பாருங்கள்.
தொடர்ந்து அதே தொடக்க நூலை பார்க்கிறோம். 20ஆம் அதிகாரம் 7வது வசனம். அபிரகாம் 2 முறை தன் மனைவியை தங்கை என்று சொல்லுகிறார், உயிருக்கு பயந்து. இங்கு அபிமெலேக்கிடம் சொல்லுகிறார். ஆண்டவர் அபிமெலேக்கை அச்சுறுத்துகிறார். அப்ப ஆண்டவர் அபிமெலேக்கிடம் சொல்றார், தப்பு செஞ்சது அபிரகாம். அபிமெலேக்கை பார்த்து அபிரகாமை பற்றி அவன் ஒரு இறைவாக்கினர், அவர் உனக்காக ஜெபித்தால் நீ வாழ்வாய். பிரியமானவர்களே, அபிரகாம் மட்டுமல்ல, மோசே மட்டுமல்ல, எரேமியா மட்டுமல்ல, நாம் எல்லாரும் ஜெபித்தால் எத்தனையோ பேர் வாழ்வார்கள், மனம் திருந்துவார்கள், புது வாழ்வு பெறுவார்கள். இன்றைக்கு தெரிந்து கொள்வோம் கடவுளுடைய இரக்கம். இறுதியாக எல்லாரை விட நமக்கு பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறவர். சிலுவையில் பரிந்து பேசினார், தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்றாரே, அவர்தான். என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று தந்தையை நோக்கி புலம்பினாரே, அவர்தான் நமக்காக பரிந்து பேசுகிறார். எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி, தந்தையே உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார். அவர்தான் தொடர்ந்து பரிந்து பேசுகிறார். பிரியமானவர்களே, உயிர்த்த ஆண்டவர் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், 26. நமக்காக தொடர்ந்து பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். தந்தையிடம் பாருங்கள், பரிந்து பேசுவோம், தந்தையின் இதயத்தை புரிந்து கொள்வோம். ஆண்டவர் இயேசு நம் எல்லாருக்கும் மாதிரி. எத்தனையோ சாட்சியங்கள். அவரை நம்புவோம், அவரை போல மன்றாடுவோம், மற்றவர்களுக்காக மன்றாடுவோம். எல்லாரும் புது வாழ்வு தொடங்கட்டும், ஆண்டவருடைய அன்பை அனுபவிக்கட்டும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நம் அன்பு தாய் ஜெயராக்கினி தாயிடம் பார்த்து நமக்காக மன்றாட வேண்டுவோம். ஆமென்.